இந்த வீடியோவில் ஒருத்தருக்கு சாமி வந்த வேகம் தாங்க முடியாமல் தூக்கி வீசிருச்சு அவரை. இப்போ சொடலமாடன் எப்படி இறங்குறாருன்னு பாருங்க. மாலையெல்லாம் பிச்சு வீசிட்டு சொடலமாடன் இறங்கி ஆடுறாரு. இது எந்த ஊருனா மூலக்கரையில் உள்ள ஒரு தசரா குழுவில் எடுத்த வீடியோ தான் இது. மொதல் வீடியோவில் சாமி ஆடிட்டே கீழே விழுந்தவர் தசராக்கு தாடகை வேஷம் போடுவார். ஆனால் அவர் உள்ளே இறங்குறது கருங்காலி இறங்குவாங்க. கருங்காலி அம்மன் ரொம்ப உக்கிரமாக வர்றாங்க. அதனால அந்த வேகம் இவங்களால தாங்க முடியாமல் கீழே இந்த மாதிரி தூக்கி வீசிடுது அப்படின்னு அந்த ஊர்க்காரங்க சொன்னாங்க. இப்போ இது ரெண்டாவது வீடியோ, அந்த சொடலமாடன் மாலையை பிச்சு போட்டுட்டு ஆடின வீடியோ. இதில் வந்து சாமி ஊர் மக்கள்லாம் ஏதோ கேட்குறாங்க சாமி கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமாக.
வீம்புக்கு இருந்தா நான் என்ன சொல்ல முடியும் சொல்லு.
அவங்க என்ன கேட்குறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலை. நான் அந்த ஊர் மக்கள்கிட்ட கேட்டுட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஆனால் அவங்க கேட்டதுக்கப்புறம் அந்த சுடல் மாடன் ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அந்த ஆதாளி சத்தத்தை போட்டுட்டு மாலையெல்லாம் பிச்சு வீசுறாரு. ரொம்ப சின்ன சின்ன பசங்களாம் இந்த ஊரில் சாமி ஆடுறாங்க. அதுவும் காளி இறங்கி ரொம்ப உக்கிரமாக பயங்கரமாக சாமி ஆடுறாங்க. எடிட்டிங் கொஞ்சம் டைம் இல்லாததுனால நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இதை விட சூப்பராக பக்காவாக இந்த ஊர் தசரா குழுவை பற்றி நான் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு பார்ட் 2 வீடியோ போடுறேன். Thank you for வாட்சிங்.